இந்த வாய்மைங்கிற அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியில நாம இப்ப வந்து ஏழாவது குறள் வந்து பார்க்க போறோம். ஏழாவது குறள் என்ன அப்படின்னா, ஆஹ் வள்ளுவர் வந்து இதை வித்தியாசமா இந்த குறளை அமைச்சிருப்பார். அவர் என்ன சொல்றாருன்னா, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. நெகட்டிவா வேற ஒரு விஷயத்தை வந்து நேரடியாக வந்து பாசிட்டிவா சொல்றது ஒண்ணு, அதே விஷயத்தை வந்து நெகட்டிவா வந்து சொல்றது ஒண்ணு. இரண்டும் வந்து ஒரே கருத்து தான், இரண்டும் ஒரே கருத்து தான். ஆனால் இந்த நெகட்டிவ் கருத்துக்களை வந்து எதுக்காக வந்து அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அப்ப அவர் சொல்றாரு, பிற அறங்கள் வந்து நீ செய்ய வேண்டாம்ப்பா, நீ நீ போ, நீ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் போ. சில நேரத்துக்கு ஒரு வீட்டுல வந்து ஒரு வேலையை வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு அப்படின்னா ஒரு பிள்ளைய வந்து ஒன்னை செய்ய சொல்லுவோம், இன்னொன்னு எப்பா நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்யா, நீ முதல்ல வெளியே போ, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தா சரிதான் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அது வந்து தேவையில்லை. அதை அவ இருந்து அந்த இதை காரியத்தை செய்யறதை விட இல்லாம அது பாட்டுக்கு எல்லாமே நடக்கும். நீ உன் வேலையை பாரு, அந்த இதை நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படி பிள்ளைகள் வந்து சரிதான் அப்ப நல்லதா போச்சு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதே மாதிரிதான் இப்ப இவர் என்ன சொல்றாரு, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அப்படின்னு சொல்றார். அதுல ஒரு பொய்யாமைன்னு சொல்லல, அத வலியுறுத்துறார். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அதை வந்து ஒரு அந்த வலியுறுத்தி அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று, நல்லது.
அது ஒன்றும் பெருசா வந்து நீங்க ஒன்றும் வேற ஒன்றும் செய்யணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்க வந்து அந்த முக்கியமான அந்த விஷயத்தை வந்து நீங்க செய்துட்டீங்கல்ல, அப்படியே நிறைய காரியங்கள்ல வந்து நீங்க அந்த முக்கியமான ஒரு காரியத்தை முடிச்சிட்டீங்கல்ல, வேண்டாம் வேண்டாம் வேற நீங்க ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம். அந்த ஒண்ணு செய்தாலே வந்து அது வந்து எல்லாமே செய்த மாதிரி தான் அது அப்படின்னு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனையோ ஒரு தொழில் செய்கிற இடங்கள்லையோ அது வந்து ஒரு அவங்களுடைய செயலை வந்து பாராட்டுறதுக்கு இப்படி ஒரு நெகட்டிவ். ஐயா நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், இது ஒண்ணு செய்தாலே போதுய்யா. இந்த ஒண்ணே வந்து எவ்வளவோ நாளுக்கு வந்து பிரயோஜனமான ஒரு காரியம். இது ஒண்ணே வந்து அந்த உங்களுடைய புகழை சொல்லக்கூடியதோ அல்லது மக்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடியதோ இது ஒண்ணு போதுயா. நீங்க வந்து வேற ஒண்ணு நீங்க வந்து செய்ய வேண்டாம். அதனால தான் அவர் வந்து அந்த பொய்யாமைங்கிறது அப்படிப்பட்ட ஒண்ணு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றி விளையாட்டு இல்லை. ஆமா, பொய்யாமைங்கிறது வந்து விளையாட்டு இல்லை. அது வந்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய என்ன, இப்போ ஒருத்தர் வந்து இமயமலை வந்து ஏறிட்டு அந்த சாதனையை படைத்த ஒருவர் வந்து அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு கு குருமலையில வந்து ஏறணும்னு நினைப்பாரா? இல்லை அந்த காம்படிஷனுக்கு வந்து அவர் வந்து வந்தாருன்னா, ஐயா வேண்டாம் ஐயா, நீங்க வந்து அங்கேயே ஏறினவங்க, உங்களுக்கு இதெல்லாம் தூசு, வேண்டாம். வேண்டான்னா அதை வந்து நம்ம ஒதுக்குறது இல்லை. அவருடைய அவருடைய சாதனை எப்படி? அதே மாதிரி பொய்யாமை பொய்யாமை ஆற்றி சாதனை படைத்தவன் அவன் எதுக்கு வந்து ஏன் வேற அறம் செய்யணும்? அதுலதான் எல்லாமே இருக்கு ஐயா, அவன் தான் எல்லாமே செய்வானே. அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இதை வலியுறுத்ததுக்காக வள்ளுவர் வந்து இந்த வார்த்தையை போடுறார். உடனே வந்துக்கிட்டு ஐயோ வள்ளுவர் வந்து இந்த வேற அறங்களை செய்ய வேண்டாம்னு சொல்லி, நீங்க ஒண்ணு உண்மையிலேயே வந்து வள்ளுவர் வந்து இது சொல்லவே வேண்டியது இல்லை, செய்யவே வேண்டியதே இல்லை. வள்ளுவர் சொல்லித்தான் செய்யாம இருக்கணும்னு இல்லை. அதுக்கு அந்த ஒன்னே வந்து உங்களுக்கு அந்த ஒண்ணுக்கே வந்து உங்களுக்கு எல்லா அறங்களும் சேர்ந்து வந்து வரும்.
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி அது வந்து செய்யும் பொழுது எல்லாமே அது கூட வரும். அதனால அவங்க வந்து அவங்க வந்து யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆக இந்த ஏழாவது குறள் வந்து வந்து ஒரு நெகட்டிவா வந்து திருவள்ளுவர் வந்து இதை வந்து நமக்கு நெகட்டிவா வந்து சொல்றாருன்னா, நெகட்டிவா சொல்ற மாதிரி அதை வந்து நமக்கு வந்து அதை பாசிட்டிவா அதனுடைய பொய்யாமையினுடைய தன்மையை வந்து சொல்லும் விதமா அதை நமக்கு சொல்றோம். சரி நண்பர்களே, இன்னும் அடுத்து எட்டாவது குறள் என்ன சொல்றாருங்க பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.